எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜியின் மகர ராசி அன்பர்களே, உங்களை இந்த பதிவிற்கு அன்போடு வரவேற்கிறேன். ராகு கேது பெயர்ச்சி கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் முப்பதிலே நிகழ்ந்தது. ராகு மூன்றாம் இடத்துல அங்குதான் இருக்க போகிறார். அந்த பெயர்ச்சி என்பது அந்த மீன ராசி மூன்றாம் நிலையில் தான் இருப்பார். மூன்றாம் நிலை என்பது உங்களுடைய முயற்சிகளிலே மிகப்பெரிய ஒரு தீவிரத்தை காட்டக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். அந்த முயற்சிகளிலே மிகப்பெரிய தீவிரம் இருந்தாலும் கூட ஏதோ தடை, தாமதம் இவையெல்லாம் இருந்து கொண்டு தானே இருக்கிறது என்ற ஐயப்பாடு பலருடைய மனதில் இருந்து கொண்டு தான் இருக்கிறது. ஏழரை சனியினுடைய பாதச்சனி காலம், அதிலும் கடந்த இருபத்தி ஒன்பது ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சனி பகவான் வக்ரம் பெற்று விட்டார். வக்ரம் பெற்ற சனி பகவான் இருப்பது பூரட்டாதி நட்சத்திரம், குருவினுடைய நட்சத்திரத்திலே வக்ரம் பெற்றுக் கொண்டிருக்கிறார். இதே சமகாலத்திலே குரு பகவான் ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய நிலையில இருக்கிறார். வெகு விரைவிலே செவ்வாயோடு இணைந்து குருமங்கள யோகத்தை தருவார். குருவினுடைய பார்வை, சுபரினுடைய பார்வை ராசிக்கு இருக்கிறது. ஆகையினால் இந்த வக்ர சனி காலத்தில பழைய விஷயங்கள் எதிலெல்லாம் தொலைத்தோம் என்பதை பற்றி ஆராய்ந்து வெற்றியை பெற்று விடலாம் என்பது ஒரு சூட்சுமம். சரி, எப்போது வரை இந்த பெயர்ச்சி ராகு மூன்றாம் இடத்துல இருப்பார்? பதினெட்டு மே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை இருப்பார். அதன் பின்பு இரண்டாம் இடத்திற்கு வந்து விடுவார். இதற்கிடையில ராகு சனி பகவான் கூட நேருக்கு நேர் மிக நெருக்கத்தோடு வரக்கூடிய காலகட்டத்தில் விஷயத்தினுடைய தீவிரம் அதிகமாக இருக்கும். உங்களுடைய வெற்றிக்கான முயற்சிகள், இதனால் எதிர்நிலையில இருக்கக்கூடிய எதிரிகளுக்கு நீங்கள் நினைத்தால் எந்த விதமான தீங்கையும் இழைத்து விடக்கூடிய ஒரு சூழ்நிலையும் வருகிறது. ஆகையினால் அப்படி அடுத்தவருக்கு தீங்கு இழைக்க வேண்டும் என்பது நோக்கமல்ல, அதிலே கவனமாக இருக்க வேண்டும். இந்த பதிவை பொறுத்தவரை இந்த எட்டு ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாறு மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை ராகு பகவான் தன்னுடைய வக்ரகதி பயணம், ராகு என்றாலே வக்ரகதி பயணம் தான் எப்போதுமே, வருடம் முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்களும். அதுல உத்திரட்டாதி நட்சத்திரத்தினுடைய நான்காம் பாதத்தில் துவங்கி எட்டு ஜூலைல துவங்கி பதினாறு மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல பூரட்டாதி நட்சத்திரத்தினுடைய நான்காம் பாதத்திற்குள் செல்வார். அதுவரை சனியினுடைய பாதையில் தான் இருப்பார். அதாவது சனியினுடைய நட்சத்திரத்தை, அந்த நட்சத்திரத்தினுடைய கால்களிலே பயணம். இந்த சமயம் சனி பகவான் இந்த நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரத்திற்கு அதிபதியாக இருக்கிறார். இந்த சனி பகவான் உத்திரட்டாதிக்கு அதிபதி. இந்த சனி பகவானுடைய நட்சத்திரத்தினுடைய தேவதை எதுவென்று சொல்ல வேண்டும் என்றால் அஹிர் புதன்யா என்ற அந்த தேவதை. இது ருத்ரனினுடைய வடிவங்களில் ஒன்று. பிரிசைடிங் டைட்டி, தலைமை தாங்கி நடத்தக்கூடிய தெய்வம் எதுவென்றால் அஹிர் புதன்யா. இந்த நட்சத்திரத்தினுடைய சிறப்பு என்ன? ஆரம்பத்திலே சில தடைகளை தரும். உங்களுடைய முயற்சிகளுக்கு ஏதோ தடை. எதிலே தடை இருக்கும் என்றால் எது உங்களுக்கு தேவையில்லை என்று இந்த பிரபஞ்சம் விதியின் படி இருக்கிறதோ, எது உங்களுக்கு சரி வராதோ,
பிரபஞ்சத்தின் விதிகளின் அடிப்படையில உங்களுக்கு எதிர்நிலையாக சென்று விடுமோ அதை தடுக்கும். இப்போது நீங்கள் முயற்சி செய்தால் இந்த தடைகள் கூட படிக்கற்களாக மேலே வருவதற்கு, ஒரு ஒரு கட்டிடத்தின் மேல் செல்ல வேண்டும், முதல் மாடிக்கு செல்ல வேண்டும் என்றால் படியேறி சென்றால் தானே. ஆகையினால் அந்த தடை என்பது படி, அந்த படியை ஏறி வரும்போது வெற்றி. அது மட்டுமல்ல, இப்போது உங்களுக்கான வெற்றிக்கான வாய்ப்புகளை ஆழமாக அமைப்பதற்கு, புதன்யா என்றால் ஆழமாக அற்புதமாக ஒரு ஃபவுண்டேஷனை அமைப்பதற்கு இது மிக மிக உகந்த நட்சத்திரம். அது மட்டுமல்லாமல் எந்த ஒரு விஷயத்தின் மீது நீங்கள் அடிப்படையிலே அடம் பிடித்து, அதாவது இதுதான் சரி என்று அதோடு ஒட்டி கொண்டிருந்தீர்களோ, எதில் ஒரு மாயை இருந்ததோ அந்த மாயையிலிருந்து விடுபடுவதற்கு வாய்ப்பை இந்த காலகட்டத்தை நீங்கள் பயன்படுத்தி, அதே சமயத்தில் இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் தரக்கூடிய பணத்தை, தனத்தை, கையிருப்பை உயர்த்தக்கூடிய அந்த அமைப்பு இது மேலோங்கும். தேவையற்ற விஷயங்கள், மாயை என்பது மரணிக்கும். மாயை என்பது என்ன? இல்லாதது ஒன்று, அதை ஏற்படுத்திக் கொள்ளலாம் என்று நினைத்து கஷ்டப்படுவதிலிருந்து இருக்கக்கூடிய நிலைக்கு, பணம் வரக்கூடிய நிலைக்கு நீங்கள் செல்லலாம். அதுதான் இந்த நட்சத்திரத்தினுடைய அந்த அமைப்பிலே ராகு செல்லும் போது அற்புதம். மேலும் ஒரு அற்புதம் என்ன தெரியுமா? மூன்று அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் சனி பகவான் சதயச்சனியாக மாறுவார். ராகுவினுடைய நட்சத்திரத்திலே மாறுவார். ராகுவினுடைய நட்சத்திரத்திலே சனி பகவான், சனியினுடைய நட்சத்திரத்திலே ராகு. இது மிகப்பெரிய அற்புத ஒரு நிலை. இதிலே தனத்தை அள்ளி குவிப்பதற்கான வழிகளை யோசித்தால் நிச்சயமாக செயல்படுத்த முடியும்.
இந்த வெற்றிக்கான வழிகள் என்றால் செழிப்பை தரக்கூடிய நட்சத்திரம் தான் இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம். இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே வரக்கூடிய அந்த செழிப்பை பயன்படுத்த வேண்டும் என்றால் சாத்வீகமான முறையிலே, அதாவது நேர்மையான முறையிலே, அடுத்தவர்களை புண்படுத்தாத முறையிலே உங்களுடைய வேலைகளை சற்று கஷ்டமாகத்தான் இருக்கும். ஏனென்றால் நான் முதலிலே சொன்னேன், எதிரிகளை பிரச்சனையாக மாற்ற அவர்களுக்கு கஷ்டத்தை தரக்கூடிய சூழ்நிலையை மகர ராசி அந்த அளவிற்கு ஒரு உயரத்தை, உச்சத்தை தரக்கூடிய அமைப்பு. ஆகையினால் எதிரிகள் என்றால் எதிர்நிலைகள் என்று சொல்கின்றேன். அது நோயாக இருந்தால் அதை எதிர்த்து அதை அழித்து விட வேண்டும். அது நோய் இல்லாமல் இருப்பது சரி. கடனாக இருந்தால் அதை அடைத்து அழித்து விட வேண்டும். அது கடன் இல்லாமல் இருந்தால் சரி. எதிரிகள் என்றிருந்தால் இங்கு மனித எதிரியாக இருக்கும்போது அதை அரவணைப்போடு அதை தீர்த்து கொள்ள வேண்டும். அதுதான் சாத்வீகம் என்று சொல்ல வருகின்றேன். இதிலே அவர்களை தீர்த்து விட வேண்டும் என்று நினைத்தால் அது தீராத பிரச்சனைக்குள் காலெடுத்து வைக்கும். ஆகையினால் இந்த மூன்றாம் இடத்துல தைரியத்தை அதிகமாக தரும். அந்த அதிகமாக தரக்கூடிய தைரியத்தை சாத்வீக முறையிலே பயன்படுத்த வேண்டும். இந்த நாட்கள் கிட்டத்தட்ட பதினாறு மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை பயன்படுத்தும் போது வெற்றி. வெற்றி எங்கெல்லாம் எதிலெல்லாம் ஏற்படுத்தி கொள்ளலாம்? ஒரு விஷயத்தில் முயன்று பார்க்கிறீர்கள் ஒரு தொழிலிலே, அது சரியில்லை என்றால் அது சார்ந்த இன்னும் ஒன்றிலோ அல்லது வேறொன்று உங்களுக்கு எது சரிவரும் என்று தெரிகிறதோ அதில் மாறுவதற்கான வாய்ப்பை, அதாவது ரெண்டு வழி, ஒரு ஊருக்கு இரண்டு வழி, ஒரு வழி அடைபடுகிறது என்றால் மாற்று வழியில சற்று சுற்றி கொண்டாலும் கூட அந்த ஊரை சென்று அடைய வேண்டும். அதற்கு வழி தரக்கூடியதுதான் இது. தைரியம் அதிகமாக இருக்கும். கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் அதை உயர்த்த பாருங்கள். அதை எப்படி பேசுவது என்று பேச்சில வெற்றி பெறுவர்கள் அல்லவா? அதான் ஒருவன் இருப்பான், அவன் பேசுவதை எல்லோரும் கேட்கக்கூடிய அமைப்பு என்பதற்கும் அவன் எப்படி பேசுகிறான் என்று உற்று நோக்குங்கள். அதிகமாக நீங்கள் பேசாதீர்கள். பரிகாரமே அதுதான். Less talk less work more, அதுதான் ஏற்கனவே ஒரு பதிவும் தந்திருக்கின்றேன். அதே போல் காதல் தவறில்லை, காதல் வரும். குரு பகவான் இருக்கிறார், காதலில் ஏதேனும் சங்கடம் ஐந்தாம் இடத்திலே தருவார். கல்வியிலே அங்கு ஐந்தாம் இடத்திலே குரு பகவான் இருக்கிறார், ஏதோ சங்கடம் தருவார். ஆனால் குரு தந்திருக்கக்கூடிய இடமான அந்த மீன ராசியில இருக்கக்கூடிய ராகு உங்களுக்கு அவற்றை ஏதோ ஒரு மாற்று விதத்திலே, ஏனென்றால் ராகு என்றாலே வித்தியாசமான சிந்தனைகளை தந்து விடுவான். உறவுகளிலே நல்ல உறவுக்கு பதிலாக கள்ள உறவை புகுத்தி விடக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். அதனால் சனி பகவானுடைய நட்சத்திரத்திலே செல்லக்கூடிய ராகு இப்போது இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் சரியான திசையிலே நீங்கள் நடக்க வேண்டும் என்று சொல்கிறது. இதுதான் முழு கருத்துமே. புதிய யுக்திகளை, மாற்று யுக்திகளை வெற்றிக்காக பயன்படுத்துங்கள், வெற்றி வரும். அதே போல் சோசியல் மீடியா போன்ற விஷயங்களில் இருக்கிறீர்கள் என்றால் ஆரம்பத்தில் வெற்றி வரவில்லை என்றாலும் மெது மெதுவாக வெற்றியை பெற முடியும். சமுதாயத்திலே அந்தஸ்தை பெற முடியும். இல்லீகல் இன்வெஸ்ட்மெண்ட், அதாவது சட்டத்திற்கு புறம்பாக எங்கேனும் பணம் போட்டால் தனலாபம் என்றால் அதில் போடாதீர்கள். கண்ணுக்கு தெரியாத பிட்காயின் என்பார்கள். கையில் காயின் இருந்தால் காசு, பிட்காயின் என்று எங்கோ இருந்தால் எவனோ சுருட்டி சென்று விடுவான். ஆகையினால் அப்படிப்பட்ட முதலீடுகளை தவிருங்கள். மிகப்பெரிய வெற்றியை, மிகப்பெரிய தனலாபத்தை, மிகப்பெரிய நில யோகத்தை முயற்சியின் பால் தரக்கூடிய அற்புத யோகத்தை கட்டமைக்கிறது ராகு. உக்ர பெண் தெய்வ வழிபாடுகள் உங்களுக்கு ஒரு ஏற்றத்தையும் நல்ல மாற்றத்தையும் தரக்கூடிய அமைப்பு என்பது ஏற்படுத்தும். அதோடு கூட கோபத்தை தவிருங்கள். கம்யூனிகேஷன், பேச்சை இனிப்பாக வைத்துக் கொள்ளுங்கள். புறம் பேசுவதோ புரளி பேசுவதோ கவலையின்றி இருப்பது, கேர்லெஸ்னஸ், அது மட்டுமல்லாமல் பொறுப்பில்லாமல் இருப்பது, இவற்றை தவிர்த்தால் ராகு சிம்மாசனத்தை உங்களுக்கு வைத்திருக்கிறார். அதிலே ராஜகம்பீரத்தோடு இருக்கக்கூடிய தொழில், வேலை அல்லது எதானாலும் நீங்கள் அமர முடியும். எனது அன்பு நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். ராகுவின் அற்புதத்தை பயன்படுத்தி ராகு தரக்கூடிய பிரம்மாண்டத்தை நல்வழியிலே சாத்வீகமான முறையிலே பயன்படுத்த வேண்டும் என்பதுதான் ராகு இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே பயணப்படும் போது சொல்லக்கூடிய கருத்து. சற்று திசை மாறினால் அதிலே சிக்கிக் கொள்ளக்கூடிய அமைப்பு. சிக்கிக் கொள்ளாமல் இருப்பதற்குத்தான் இந்த பதிவு. எனது அன்பு நேயர்களே, பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். இந்த பதிவை மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். Subscribe, like and share. Thanks for வாட்சிங்.